நான் ரெகுலராகவே சொல்லியிருப்பேன், சேல்ஸ் விஷயத்தில் கஸ்டமர் எனக்கு குறை வைக்கிறதே இல்லைன்னு சொல்லியிருந்தேங்க. அதே மாதிரி தாங்க சேல்ஸ் சூப்பராக இருந்ததுங்க. அது எப்படி எவ்வளோ சேலுங்கிறத நீங்கள் வாங்க பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா பணம் ரொட்டேஷன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கெல்லாம் ரொம்ப சேல்ஸ் கம்மியாக இருக்குங்க. அதனால் இவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்காம அவங்களே ரொம்ப கஷ்டப்படுத்திருப்பாங்க. அந்த ஒரு கஷ்டத்தெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு அவங்கள நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வெறித்தனமாக ஒவ்வொரு நாளும் இறங்கி சம்பாதிக்கிற விஷயத்தில் ஆர்வம் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் ரெகுலர் சேலஞ்சில் இந்த பாப்பாக்கு ஆறு பானிபூரி வச்சு கொடுத்து அரை நிமிஷத்தில் சாப்பிட்டு முடிச்சா கிஃப்ட் இருக்குன்னு சொல்லிட்டு டாஸ்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த பாப்பா வின் பண்ணி கிஃப்ட் வாங்கிட்டு அப்புறம் அந்த ஆக்டிவிட்டிலாம் முடிஞ்சது. அப்புறம் சேல்ஸை கண்டினியூ பண்ணிட்டு அப்புறம் சேல்ஸ் சூப்பராகவே இன்னைக்கு இருந்ததுங்க. பார்சலு ப்ளஸ் எல்லாமே நல்லாவே போயிட்டு இருந்ததுங்க இன்னைக்கு. அப்புறம் சேல்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா கல்லா பாக்ஸில் மட்டுமே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா சேலாக இருந்ததுங்க. அப்புறம் பேடிஎம் மிஷினில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது ரூபா சேலாக இருந்ததுங்க. மொத்தமாக ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா சேல் ஆகிறது போக சில்லறை கல்லாலே வச்சுருந்தேன். அது இல்லாமல் இதுவே சேல் பரவாயில்லைங்க.